Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் கேட்டிருக்க பகுதி ஈயில் இருக்க பொது தமிழ் கேள்விகள் தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம 19 டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ 20வது டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாயுமானவர்கள் பற்றி வீடியோஸ் போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் வள்ளலார் இருக்காங்களே, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக் படிச்சுட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா தான் தமிழில் நம்ம குரூப் 4ல் 95+ வந்து போட முடியும். குரூப் 2 ஆர்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தா தான் 90+ போட முடியும். இல்லை அப்படின்னா 85லேயே நிற்கும். எவ்வளோ ஈஸியாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தா தான் நமக்கு ஒரு அனலைஸ் கிடைக்கும். ஆப்ஷனாவது அட்லீஸ்ட் ரிஜெக்ட் பண்ணி போடுற மாதிரியாவது நமக்கு வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிளிக் ஆகும். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம ஃபஸ்ட்டு இந்த 36 கேள்விகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலாம், இந்த 36 கேள்விகள் பார்க்கலாம். சரி வாங்க, ஸ்கூல் புக் பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு நான் வேர்ல்டு புக் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் அதிகம் படிக்காதே வேர்ல்டு புக் தான். நியூ புக்கு கூட உங்களுக்கு தெரியும், அடிக்கடி நீங்கள் படிச்சிடுறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ நம்ம வேர்ல்டு புக் படிச்சிடலாம். வேர்ல்டு புக்கில் இருக்கிறத ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். வேர்ல்டு புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th term 1ல் வந்து கொடுத்துருப்பாங்க. செய்யுள்ள உங்களுக்கு வள்ளலார் பற்றி கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான், பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து அப்படின்னு சொல்லி வள்ளலார் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நூற்குறிப்பு மட்டும் பார்க்கலாம். பாருங்க, வள்ளலார் அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்கம். அவருடைய காலம், சரிங்களா, நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இதையும் சேர்த்து தான் படிக்கணும். 5/10/1823 டு 30/1/1874 வரைக்கும். ஓகேங்களா? அவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதூர், சில டைம் கடலூர் மாவட்டம்னு கொடுத்துருவாங்க. அவங்களோட பெற்றோர் யாருன்னு கேட்பாங்க. ராமையா பிள்ளை, சின்னம்மையார். ராமலிங்கம் அவங்களோட பெற்றோருக்கு எத்தனாவது மகனாக பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5வது மகனாக பிறக்கிறார். இவருடைய சிறப்பு பெயர் வச்சு கேள்விகள் வந்து கேட்பாங்க. என்னென்னப்பா அவரோட சிறப்பு பெயர்? திருவருட்பிரகாச வள்ளலார், புதுநெறி கண்ட புலவர், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, ஓதாதுணர்ந்த பெருமான், சன்மார்க்க கவி. இதெல்லாமே என்ன அவருடைய சிறப்பு பெயர்கள். ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். வேர்ல்டு புக்குன்னு பார்த்தீங்கன்னா 6th கொடுத்துருப்பாங்க செய்யுள்ள. அடுத்தது 8th வந்து நம்ம ராமலிங்க அடிகள் வள்ளலார் பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஎன்எம்ல படிக்கலாம், இல்லை யூனிட் 8ல் அதிகமாக நீங்கள் வந்து வள்ளலார் பற்றி படிப்பீங்க. ஓகேங்களா? சரி, வள்ளலாரோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவிச்சிருப்பாரு. சத்தியஞான சபை, சத்திய தர்மசாலை. சரிங்களா? இதெல்லாமே வடலூரில் சத்திய தர்மசாலையை எங்கே நிறுவிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடலூரில் நிறுவியிருப்பாங்க. ஓகே, இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐஎன்எம் யூனிட் 8 படிக்கும்போது நீங்கள் தெளிவாக படிப்பீங்க. இப்போதைக்கு அவர் என்னென்ன சங்கத்தை வந்து தோற்றுவிச்சிருக்காரு, அது மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். ஓகேங்களா? சரி, சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மதங்களோட நல்லிணக்கத்துக்காக ஏற்படுத்தியிருப்பார். அறச்சாலைகள் எதுக்காக? பசுத்தீர் போக்க மக்களுக்காக ஏற்படுத்தியிருப்பார். சத்தியஞான சபை எதுக்காக? கல்வி கற்று ஞானம் பெற ஏற்படுத்தியிருப்பார். சரிங்களா? வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் என்ன? ஒளிவெள்ளொடுக்கம், சின்மய தீபிகை, தொண்டை மண்டல சதகம். சரிங்களா? அடுத்தது அவருடைய உரைநடை நூல்கள் என்ன? இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை, இதில் இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? மெமரைஸ் பண்ணிக்கணும். அட்லீஸ்ட் புரிஞ்சு படித்தாலும் சரி, மெமரைஸ் பண்ணாலும் சரி, அடிக்கடி உங்களுக்கு படிக்க படிக்க மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஓகே, உரைநடை நூல்கள் என்ன? ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். ஏதாவது ஷார்ட்கட் போட்டு படித்து வச்சுக்கோங்க, பொருந்தாதில் கேட்டுருவாங்க, அப்போ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அடுத்தது அவருடைய எழுதிய செயல் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவருட்பா. திருவருட்பா எத்தனை திருமுறைகளை கொண்டதுன்னு கேட்பாங்க. 6 திருமுறைகளை கொண்டதான் என்ன அப்படின்னா திருவருட்பா. சரி, திருவருட்பால எத்தனை பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5818. சரிங்களா? இது கொடுக்கலாம், இல்லை பொருந்தாதில் கொடுத்துடலாம். 5918ன்னு கொடுத்துருவாங்க. எப்படி வேணாலும் நமக்கு கொடுக்கலாம். ஸோ மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா. அடுத்தது அவருடைய பாடல்களை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழுவூர் வேலாயுத முதலியாரை வந்து அவரோட பாடல்களை வந்து தொகுத்திருப்பார். சரி, ஓகே. அவரோட லைன்ஸ்லாம் என்னன்னு பாருங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக, தமிழே இரவாத நிலைய தரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லியிருப்பார். இதெல்லாமே அவருடைய லைன்ஸு. சரி, ஓகே. இதோட சிக்ஸ்த்தில் இருக்க டேட்டாஸ் முடிஞ்சிருச்சு. ஓகே, அடுத்தது எயித்து வேர்ல்டு புக்கில் என்ன டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயித்தில் வேர்ல்டு புக்கில் செய்யுளில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நூல் பாடல்கள் திருவருட்பா எத்தனை திருமுறைகள் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோமா 6 திருமுறைகள். சரிங்களா? ஓகே, அதுதான் அந்த பாடல், அந்த பாட்டிலேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? திருவருட்பா யாருது? ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள்னா என்ன ஞாபகம் வரணும்? வள்ளலார் வந்து ஞாபகம் வரணும். சரி, ஓகே. திருவருட்பாவை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா. எப்படி வேணாலும் கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ நம்ம ஒமிட் பண்ணாமல் எல்லாமே படிக்கணும். நான் கொடுத்துருக்கிறதே ஷார்ட் நோட்ஸ் தான். இறைவன் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல் என்றும் எப்படி சொல்கிறாங்க பாருங்க. இறைவன் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல் என்றும் இறைவனின் திருவருளால் பாடிய பாடல் என்றும் ரெண்டு வகையாக வந்து பொருள் கூறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவருட்பால இருக்க பாடல்கள் எண்ணிக்கை முன்னையே பார்த்தோம், 5818.
18. சரிங்களா? இந்த பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெரு விண்ணப்பன்றதுல வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது ஆசிரியர் யார்? இந்த பாடலின் ஆசிரியர் ராமலிங்க அடிகள் தான். அவருடைய பெற்றோர் யாருப்பா? ராமையா சின்னம்மை. ஏற்கனவே பார்த்தோம். இவர் வந்து அக்டோபர் 5 1823 கடலூர்ல இருக்க சிதம்பரம் பக்கத்தில் இருக்க மருதூர்ல பிறந்திருப்பார். சரி, இது முன்னையே பார்த்துட்டோம். அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு நம்ம பார்த்தோம், திருவருட்பிரகாச வள்ளலார். சரிங்களா? அவர் என்னென்ன நிறுவனாருன்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? என்னென்ன நிறுவனாரு? வடலூர்ல சத்தியஞான சபை, சத்திய தர்மசாலை, சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் எல்லாமே நிறுவியிருப்பார். சரி, இவர் இயற்றிய நூல்கள் திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். அவருடைய இறப்பு கொடுத்துருக்காங்க. அவர் எப்போ இறந்தாரு? 30/1/1874 இறந்திருப்பார். ஓகே, அடுத்தது அவருடைய பாட்டு கொடுத்துருக்காங்க. சும்மா என்னன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியால் இளைத்தே வீடு தோறறிந்தும் பசியார தயர்ந்த வெற்றரை கண்டுள்ளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருங்கினேன் ரோர் என் நேர் உற கண்டுள துடித்தேன், ஈடின் மா மணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமைக்கண்டே இழைத்தேன் அப்படின்னு சொல்லி ராமலிங்க அடிகளார் வந்து திருவருட்பாலை வந்து பாடியிருப்பார். சரிங்களா? சரி, அடுத்தது ஸ்கூல் புக்கில் இதோட 8th இருக்க ராமலிங்க அடிகளார் என்ன சொல்லி தகவல் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது நம்ம எங்கே போனோம் அப்படின்னா நியூ புக்குக்கு போகலாம். நியூ புக்கில் எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th Deivamani மாலை அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும். அங்கே வந்து சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி அங்கே போய் பார்த்துட்டு வரலாமா? சரி வாங்க பார்க்கலாம். அடுத்தது நம்ம ராமலிங்க அடிகளார் பற்றி எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th new புக்கில் தெய்வமணி மணி மாலைன்ற டாப்பிக்கில் ராமலிங்க அடிகளார் பற்றி கொடுத்துருப்பாங்க. இதில் ஒன்றுமே இல்லை, சென்னையில் இருக்க கந்தக்கோட்டை முருகப்பெருமான் கிட்ட போயிட்டு எனக்கு இந்த அருளெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நான் இந்த அறநெறிலாம் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு வந்து மதன்ற பேய் என்னை விட்டு போகணும், துறவுக்கு எதிரான பெண்ணாசை வந்து என்னை வந்து நான் மறக்கணும், அதுக்கப்புறம் நான் என்றைக்கும் உங்களை வந்து மறக்காமல் இருக்கணும், ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீதியும் நோயற்ற வாழ்வும் வந்து நான் உடையவனாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வத்துக்கிட்ட வந்து இவங்க வந்து கேட்பாங்க. அதை தான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்க்கலாமா? ஒருமையுடன் நினதிரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். ஓகேங்களா? அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறம் செய்வார் நிறைந்திருக்கும் இந்த சென்னை கந்தக்கோட்டத்து திருக்கோவில் எழுந்திருக்கும் கடவுளே, எனக்கு குளிர்ந்த முகத்தோற்றத்தை தூய மாணிக்க மணியே, அம்மணிகளில் இருக்கிற நீ வந்து மணியே அப்படின்னு சொல்லி வள்ளலார் வந்து சொல்வார். நம்ம கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானவர்களை உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற உறவு, அவங்கள உள்ளத்தில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிறவங்க உறவு எனக்கு வேணாம். என்ன சொல்கிறாங்கன்னா, பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். நான் வந்து பொய்யே பேசாத இருக்கணும். அடுத்தது பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமென பேய் பிடியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மதம்ன்ற பேய் வந்து எனக்கு இருக்கக்கூடாது, பெருமை சார்ந்த நினது புகழை வந்து நான் பேசணும், பொய் பேசாத இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உள்ளத்தில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிறவங்க வந்து எனக்கு வந்து அந்த உறவு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அடுத்தது மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், எனக்கு பெண்ணாசையே வந்து வரக்கூடாது, உங்களையும் நான் வந்து மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மதி வேண்டும் நின் கருணை நீதி வேண்டும். ஓகேங்களா? நோயற்ற வாழ்வின் வாழ வேண்டும். சரிங்களா? எனக்கு மதியும் நீ கருணையாக நீதியும் நோயற்ற வாழ்வும் உடையவனா வந்து நான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து வள்ளல் தளமோங்கு கந்தவனே தன் முக தூய்மை ஊன்மணி சைவமணி சண்முக தெய்வம் மணியே அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து கொடுங்க, சிறப்புகளை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கந்தக்கோட்டை முருகப்பெருமான் கிட்ட கேட்குறாரு. அதான் இது சொல்லியிருக்காங்க. பாவகை என்ன அப்படின்னா பன்னிருசீர் கழிநெடிலடி ஆசிரியர் விருத்தம். பாடலை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நம்ம ஸ்ட்ரைட்டாக எங்கே போயிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்குறிப்புக்கு போயிடலாம். சரிங்களா? நம்ம பிறப்புலாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். சரிங்களா? அவருடைய இயற்பெயர் ராமலிங்க அடிகளார் தெரியும். பிறப்பு சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்திருப்பார். சமரச சன்மார்க்க நெறிகளை வந்து வகுத்திருப்பார். பசுபினி போக்கியிருப்பார். சிறு வயசுலே கவிப்பாடும் ஆற்றல் பெற்றிருப்பார். இந்த மண்ணில் ஆன்ம நேய ஒருமைப்பாடு எங்கும் தலைக்கவும் உண்மை நெறி ஓங்கவும் வந்து உழைச்சிருப்பாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அவ்வொளியின் பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளு பெருக்கும் தன்மையுடையவனு சொல்லியிருப்பாரு. அவரோட நூல்கள் பார்த்திருப்போம். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். சரிங்களா? அதுக்கப்புறம் திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன தெய்வமணி மாலையில் 8ஆம் பாடல் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானோட அருளை வேண்டி தான் பாடியிருப்பாங்க. சரிங்களா? ராமலிங்க அடிகள் இயற்றிய தெய்வமணி மாலை வந்து இடம்பெற்ற திருமுறை அப்படின்னு கேட்டாங்கன்னா 5ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. அதுதான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இவருடைய உரைநடை நூல்கள் என்னன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். அடுத்தது இந்த பாடப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவருட்பால இருக்க 5ஆம் திருமுறையில் வந்து இடம்பெற்றிருக்கு தெய்வமணி மாலை. ஓகேங்களா? அடுத்தது எதுக்காக பாட்டு பாடுறாரு? கந்தக்கோட்டத்தோட முருகப்பெருமானோட அருளை வேண்டி பாட்டு பாடியிருப்பாரு. தெய்வமணி மாலையின் 8வது பாடல் சமரச சன்மார்க்க நெறிகளை வந்து வகுத்திருப்பாரு. பசிப்பினி போக்கியிருப்பாருன்னு சொல்லி சொன்ன சிதம்பரத்தை அடுத்த மருதூர்ல பிறந்திருப்பாரு. சிறு வயசுலே கவிப்பாடும் ஆற்றல் கொண்டவர். ஆண்மை நேய ஒருமைப்பாடு எங்கும் தலைக்கும் உண்மை நெறி ஓங்கும் வந்து உழைச்சிருப்பாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளல்களின் பாடலை ஊன உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மையுடைய திருவருட்பா எத்தனை திருமுறைகளாக பகுக்கப்பட்டிருக்குன்னா 6 திருமுறைகளாக வந்து பகுக்கப்பட்டிருக்கு. ஓகே, 2 டைம் சொல்லிட்டேன், உங்களுக்கு ரீமைண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம கேள்விகள் பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இதில் தெரியாத கொஸ்டின்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடமலர்ந்த சுகமதன் மலரே இன்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள். இந்த லைன்ஸ் எல்லாம் புதுசாக இருக்குது, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ராமலிங்க அடிகளாரது சிந்தைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தக்கோட்டம். சரிங்களா? கந்தக்கோட்டம் எங்கே படித்தோம்? 12th new புக்கில் தெய்வமணி மாலைன்ற டாப்பிக்கில் படித்தோம். பார்த்தீங்களா? நம்ம ஓல்டு புக்கு படிக்கணும். அது அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து 11th 12th படிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் நமக்கு பார்த்தாலே தெரியாது. வடலூர்னு இல்லை திருமயில் வேறு ஏதாவது போட்டு வந்துடுவோம் மருதூர்ன்ட்டு, சரிங்களா? கந்தக்கோட்டம் எப்போ தெரிய வருது? 12th Deivamani மாலைன்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது. அவர் கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான உருகி எனக்கு இந்த அருள்லாம் தாங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த மாதிரி நலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதனால தான் நமக்கு அங்கே படிச்சு வந்ததுனால தான் இங்கே நமக்கு தெரியுது. ஓகேங்களா? அடுத்தது ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலோட தொகுப்பு தான் என்ன? ஓகேங்களா? கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது தானே பாடியிருப்பாரு. அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தெய்வமணி மாலை. அடுத்தது நாணப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கவல்லி. இது வந்து நம்ம மூலிகைன்ற டாபிக்லேயே பார்த்துருப்போம். ஓகே. அடுத்தது தெய்வமணி மாலை திருவருட்பால எத்தனாவது திருமுறையை வச்சிருக்காங்க? இதுவுமே 12th. இப்போ 12th ஒரு 5-6 கொஷின்ஸ் வந்து வந்துருச்சு. அப்போ தெய்வமணி மாலை கண்டிப்பாக படிக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எத்தனாவது திருமுறையாக வச்சிருக்காங்க? பார்த்தோன்னே கொஷின் பார்த்தோன்னே நம்ம ஆன்சர் கெஸ் பண்ணிடணும், ஆப்ஷனே பார்க்காம. அப்போ 5வது திருமுறையாக வந்து வச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றுனாங்க? சரிங்களா? வள்ளலார் பற்றி அங்கங்கே ஒருத்தவங்க போற்றிருப்பாங்க, பாரதியார் பற்றி படிக்கும்போது இது படிச்சிருப்பீங்க, சரிங்களா? அப்போ புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றுனாங்கன்னு கேட்குறாங்க. வள்ளலார பாரதியார், சரிங்களா? வள்ளலார பாரதியார் வந்து போற்றியிருப்பாங்க. அடுத்தது சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? சமரச சன்மார்க்க நெறிகள் புது புக்கில் கொடுத்துருந்தாங்களா தெய்வமணி மாலைன்ற டாப்பிக்கில் சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ராமலிங்க அடிகளார் தான். அடுத்தது எவருடன் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம இது ஒன்று பார்த்தோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்? தெய்வமணி மாலையில் நம்ம கொடுத்துருந்தாங்களா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் அவங்களோட உறவு வந்து நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அந்த உறவெல்லாம் எனக்கு வேணாம், அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து அருளுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டிருந்தார் பெருமான்கிட்ட உருகி. அடுத்தது சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமலிங்க அடிகளார் தான். 10 வயசுக்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். இதெல்லாம் 10th படிக்கும்போது அங்கே பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அங்கே நியூ புக்கில் அங்கே அந்த லைன்ஸ்லாம் வரும். ராமலிங்க அடிகளாரோட சிறப்பு பெயர் என்ன? திருவருட்பிரகாச வள்ளலார். ஓகே, இதெல்லாம் போட்டுருவீங்க. மனுமுறை கண்ட வாசகம், சரிங்களா, என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். சமரச கோவிலை அமைத்து சென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் தான். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டாலும் நம்ம ராமலிங்க அடிகளார் தான். வள்ளலார பாரதியார் வந்து எவ்வாறு போற்றிருப்பார்? இப்போதான் இதே கேள்வி ரிப்பீட் ஆகுது 2 டைம்ஸு. புதுநெறி கண்ட புலவர். அடுத்தது பாருங்க, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்து இறைவன் தம்மை வருவித்ததாக கூறியவர் தான். அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இறைவன் தம்மை வருவித்ததாக கூறியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமலிங்க அடிகளார் தான். இந்த லைன்ஸ்லாம் இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நூலாசிரியரோட பொறுத்த சொல்லியிருக்காங்க. தொன்னூல் விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். நளவெண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி. திருக்கோவையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? மாணிக்க வாசகர். ஓகே.
ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமலிங்க அடிகளார் தான். அடுத்தது உயிரிறக்கமே பேரன்பின் வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? வேர்ல்டு புக்கில் பார்த்தோமா 6th கொடுத்துருந்தாங்க பாக்ஸ் போட்டு, அதில் இருக்குது. யாரு? நம்ம வள்ளலார் அவர்கள் தான். அடுத்தது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசூர் உறவு களவாமை வேண்டும், தெய்வமணி மாலையில் இந்த லைன்ஸ் வந்து இருக்கு. அப்போ யார் வருவாங்க? ராமலிங்க அடிகளார் தான் வருவாங்க. சரிங்களா? அடுத்தது இந்த லைன்ஸ் பாருங்க, ரிப்பீட் ஆகுது. அகத்தே கருத்து புறத்து இழுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இவ்வடிகளுக்கு சொந்தக்காரர் யாருப்பா? நம்ம ராமலிங்க அடிகளார் தான். அடுத்தது மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இந்த கூற்றை கூறியவர் யார்? இந்த லைன்ஸ்லாம் புதுசாக இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே அப்படின்னு சொன்னது நம்ம வள்ளலார் வந்து சொல்லியிருப்பாரு. வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்மய தீபிகை. வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் சின்மய தீபிகை. அவர் பதிப்பித்த நூல்கள் என்னென்ன இருக்குது? ஒளிவிலொடுக்கம், தொண்டை மண்டல சதகம். சரிங்களா? மீதி இருக்கிறது எல்லாமே என்ன வரும்? அவருடைய ஜீவகாருண்ய ஒழுக்கம், இதெல்லாமே ஜீவகாருண்ய ஒழுக்கம், இதெல்லாமே உரைநடை நூல்கள் வரும். இந்திர தேசம், வீரச்சோழியம் இதெல்லாம் வேற ஒருத்தவங்களோட நூல். சரிங்களா? அவர் பதிப்பித்த நூல் தான் கேட்குறாங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சின்மய தீபிகை நம்ம கரெக்டாக அடிக்கணும். அடுத்த கேள்வி, வசனட கைவந்த வள்ளலார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் யார்? ராமலிங்கடிகள். யார் சொல்லியிருப்பாங்க? பாரதியார் வந்து சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஷினாவே பார்த்தோம். தைரியநாதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். அவங்களோட இயற்பெயர் என்ன? கான்சம் ஜோசப் பெக்ஸி. காந்தி கவிஞர், மக்கள் கவிஞர்லாம் யார்? நம்ம நாமக்கல் கவிஞர். அப்போ ஆப்ஷன் ஏ வந்து வரும். அடுத்த கேள்வி பாருங்க. சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலார் அவர்கள் தான். இதுவுமே நியூவாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இவற்றுள் எத்தொடர் வள்ளலார் கூறாத தொடர் அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. கோநோக்கி வாழும் குடி போல் நிற்காதே, இதுதான் வள்ளலார் சொல்லாத தொடர். அப்போ சொன்ன தொடர்களை நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குருவை வணங்க கூசி நிற்காதே, நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நான் இந்த டாபிக் சொல்ல மறந்துட்டேன். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க திருவருட்பிரகாச வள்ளலார் பற்றி. இதுலேயே ஓரளவுக்கு லைன்ஸ் வந்து கவர் ஆயிருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க, என்னன்னு பாருங்க. வள்ளலார் வாழ்ந்த 19ஆம் நூற்றாண்டை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் எப்போ பிறந்தார்? இதெல்லாம் முன்னையே பார்த்துட்டோம். அக்டோபர் 5 1823 கடலூரில் சிதம்பரம் வட்டத்தில் இருக்க மருதூரில் பிறந்திருப்பார். சரிங்களா? அடுத்தது 5 வயசுல வள்ளலாரோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபாபதி. அடுத்தது 9 வயசுல பாடும் திறன் வந்து பெற்றிருப்பாரு. அடுத்தது சரிங்களா? அடுத்தது பாருங்க, திருவெற்றியூர் சன்னதி வீதியில திகம்பர சுவாமியார் அந்த வழியில செல்லும் மனிதர்களை கண்டு என்ன சொல்றாருன்னா, அதோ மாடு போகுது, நாய் போகுது, நரி போகுதுன்றாரு. வள்ளலார் போகும்போது மட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு உத்தம மனிதர் போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது சென்னை கந்தக்கோட்டத்து இறைவனை மனமுருக பாடி ஒரு நூல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வமணி மாலை நம்ம பார்த்தோம். அடுத்தது ராமலிங்க அடிகளாருடைய வடிவுடைய மாணிக்க மாலை, எழுத்தறியும் பெருமான் மாலை போன்ற நூல்களை திருவொற்றியூர் சிவபெருமான் மீது பாடியிருப்பார். சரிங்களா? அடுத்தது அவரோட லைன் பாருங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். அடுத்தது உயிரிரக்கமே பேரன்பின் வீட்டின் திறவுகோல், இறைவன் ஒருவனே ஒளி வடிவம் கொண்டார். ஓல்டு புக்கில் 10th Thiruvarutprakasa Vallalar பற்றி டீப்பாக கொடுத்துருப்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் என்னும் பாடலை பெரிய புராணம். சரிங்களா? பாடலை யார் பாடியிருப்பாங்க? நம்ம வள்ளலார் அவர்கள் பாடியிருப்பாரு. அடுத்தது இவருடைய சிறப்பு பேர் தான் என்ன பார்த்தோம்? இறையருள் பெற்ற திருக்குழந்தைன்னு சொல்லி பார்த்தோம். அகத்தை கருத்து பாருங்க, இந்த லைன்ஸ்லாம் எங்க இருக்குன்னு பாருங்க. இதை நான் பார்க்காம விட்டுட்டேன். சரிங்களா? இப்போ டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. ஸோ உடனே உங்களுக்கு வந்து எடுத்து ரீகால் பண்ணுறேன். எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். என்ன லைனு? அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்து அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்க? நம்ம வள்ளலார் தான். எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்க லைன்ஸ் தான். சரிங்களா? நம்ம பார்க்காத விட்டுறதுனால, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்காம விட்டுறதுனால தான் நமக்கு அந்த கொஷின் கிளிக் ஆக மாட்டேங்குது. ஏதோ புதுசாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாமளும் அந்த கொஷின் ஒமிட் பண்ணிட்டு போயிடுறோம். ஓகேவா? அடுத்தது திருவெற்றியூர் சிவபெருமான் மீது எழுத்தறியும் பெருமான் மாலை என்ற நூலை யார் இயற்றியிருப்பாங்க? நம்ம வள்ளலார் தான். என்னது? திருவெற்றியூர் ஒரு சிவபெருமான் மீது எழுத்தறியும் பெருமான் மாலை நூலை இயற்றியவர் யாருன்னா வள்ளலார் அவர்கள். பாருங்க, சங்கடம் விளைவிக்கும் சாதியும் மதத்தையும் தவிர்த்தேன் அப்படின்னு யார் சொல்றாங்க? வள்ளலாரோட லைன்ஸ். வடிவுடைய மாணிக்க மாலை அந்த நூலை இயற்றியவர் யாருன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வள்ளலார் அவர்கள் தான். இவையெல்லாம் சிறுபிள்ளை விளையாட்டு அப்படின்னு சொல்லி இகழ்ந்தவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா நம்ம வள்ளலார் அவர்கள் தான். திருவருட்பால எத்தனை தொகுதிகள் இருக்கு? 6 தொகுதிகள், அதாவது 6 திருமுறைகள் இருக்குன்னு பார்த்தோம். 5818 பாடல்கள் இருக்குன்னு பார்த்தோம். ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுநெறி கண்ட புலவர். சரிங்களா? புதுநெறி கண்ட புலவர் என வள்ளலாரை புகழ்ந்துரைத்தவர் யாரு? நம்ம பாரதியார். இதுலேயே நம்ம 3 கொஸ்டின்ஸ் இப்போ பார்த்துட்டோம். வாடிய பயிரே கண்ட போதெல்லாம் ஆடினேன், உயிரிருக்கமே பேரன்பின் வீட்டின் திறவுகோல். அடுத்தது அகத்தை கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தை திருத்த அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொன்னார். அந்த ஒரு லைனு. புதுநெறி கண்ட புலவர் அதுவும் பார்த்தாச்சு. சரிங்களா? எல்லாமே நமக்கு இங்கே ஓல்டு புக்கு படிக்கணும், நியூ புக் படிக்கணும், அதுவும் இல்லாமல் 11th 12th படிக்கணும். அப்படி படித்தாதான் நம்ம 95+. அதுவும் இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும். அடுத்தது பாருங்க, ராமலிங்கர் இரவாத நிலை எய்த தினம் தைப்பூசம் எப்போ அப்படின்னா 1874 வந்து இறந்திருப்பார். ராமலிங்கர் சத்திய தர்மசாலையும் ஞான சபையும் எங்க நிறுவியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடலூர்ல நிறுவியிருக்கிறாரு. அடுத்தது என்ன சொல்றாரு? தமிழ் மொழியை இரவாத நிலை தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியன் என தொடங்கும் இடம் பெற்றுள்ள நூல் அப்படின்னா பெரிய புராணத்துல சொல்லியிருப்பாங்க. அதுதான் வள்ளலார் பாடிய முதல் பாடல்னு சொல்றாங்க. ஓகேங்களா? புரட்சி துறவி என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? கேட்பாங்க. சரிங்களா? கேட்ட கொஸ்டினே கேட்க மாட்டாங்க, இல்லாத கொஸ்டினை தான் அவங்க கேட்பாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சதை நம்ம தெரிஞ்சுக்க கூடாது, யாருக்கு தெரியலையோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? எப்பயுமே அந்த விஷயத்த மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இதெல்லாமே லைன்ஸ் தான் சொல்லியிருப்பார். வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கண்ணி தீ சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒருமையுடன் இணைந்து திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். பார்த்தமாந்த லைன. அடுத்தது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களமாவை வேண்டும். யார் சொன்னாங்க? நம்ம ராமலிங்க அடிகளார் வடிவுடைய மாணிக்க மாலையில சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, திருவொற்றியூர் சிவபெருமான் மீது எழுத்தறியும் பெருமான் மாலை என்னும் நூலையும் பாடியிருக்காரு. ராமலிங்க அடிகளார் வடிவுடைய மாணிக்க மாலையும் பாடியிருப்பார். அடுத்தது பாருங்க, கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக. இந்த லைனுமே இருந்துச்சா? இருந்துச்சு. எங்க இருக்கு இதெல்லாம்? 10th old புக்கில் உரைநடையில் இவ்வளோ டேட்டாஸ் இருக்கு, இது நமக்கு தெரியாம போச்சே. ஓகே, என்ன சொல்லியிருப்பார் இதில் அப்படின்னா, மூட நம்பிக்கைகளாலையும் சாதி மத வேறுபாடுகளாலையும் மக்கள் துன்புறுவதை கண்டு இந்த பாடலை பாடியிருக்கிறாரு. அடுத்தது பாருங்க, ஒத்தாரும் உயர்த்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுள் ஆகி உளவியல் நடத்தல் வேண்டும் என்று ஒருமை வாழ்வு ஒருமை அரசு ஒருமை உலகம் காண விரும்பி இந்த பாடலை பாடியிருக்கிறாரு. அடுத்தது பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லி ஆணும் பெண்ணும் சமம்னு சொன்னவங்க, ஆணும் பெண்ணும் சமம்னு சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலார்கள் தான். எந்த பாட்டில்? பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பாருங்க, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றனர் யாவரவர் உள்ளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன் அந்த வித்தகர் தாம் அடிக்குரல் ஏவி புரிந்திட என் சித்தை மிக விளைத்தே தாளோ. இப்பாடல் என்னன்னா எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல கருதி தொண்டு செய்பவர் தான் இந்த உலகத்துல வந்து இறைவன் அருள் புரிவாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்தது பாருங்க, உரைமுடி வாள் கொண்டு ஒருவரை ஒருவர் உயிரற செய்தனர் எனவே தரையுற சிறியன் கேட்போதெல்லாம் தளர்ந்துளம் நடுங்கி நின்று அயர்ந்தேன் என்றும். அடுத்தது அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆட்குயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த போரிலா உலகத்தை என்ன சொல்லியிருப்பாரு? படைக்க வேண்டியிருப்பாரு. மண் உலகத்தில் உயிர்கள் படும் வருத்தத்தை கண்டு கேட்டு வள்ளலார் வந்து பொறுத்திட மாட்டார். ஓகேங்களா? யாரும் எந்த உயிர்கள் வருத்தப்படுறதையும் உயிர் வந்து பொறுக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துட்டு இருக்க மாட்டார் சும்மா. ஓகேவா? சரி, ஓகேப்பா. அடுத்தது நம்ம கொஸ்டின்ஸுக்கு போயிடுவோம். இந்த லைன்ஸ் எல்லாம் நம்ம இப்பதான் பார்த்தோம். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளாகி உலகியல் நடத்த வேண்டும் அப்படின்னு பாடியிருப்பாரு. உள்ளொன்று வைத்து புற ஒன்று உறவு களமாக வேண்டும் சொல்லி இதுவும் நம்ம பார்த்தோம். இந்த லைன்ஸ்லாம் அவர் தான் பாடினார். அடுத்தது புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியார் அவர்களால் போற்றப்பட்ட சிறப்புக்குரியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமலிங்க அடிகளார் தான். அடுத்தது உயிரிருக்கமே பேரன்பின் வீட்டின் திறவுகோல். முக்காவாசி அப்படின்னா பழைய புக் கொஸ்டின்ஸு, அப்புறம் தெய்வமணி மாலையிலேருந்து ஒரு 5 கேள்வி, ஒரு 5-6 கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து என்ன தெரியுது? பழைய புக்கும் படிக்கணும், நியூ புக்கும் தெரியும். அதாவது நம்ம ஓரளவுக்கு படிச்சு வச்சிருந்தோம்னாலே ஓகே. நம்ம 12th Deivamani மாலை படித்தோம், அப்புறம் இங்கே 10th படித்தோம், அதுக்கப்புறம் 6th செய்யுளில் படித்தோம், அப்புறம் 8th செய்யுளில் படித்தோம். இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஐடியாஸ்க்கு வந்துடணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரை. சரிங்களா? பாருங்க என்ன சொல்றாருன்னா, குருவை வணங்கி கூசி நிற்காதே, அடுத்தது என்ன, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே. இது ரெண்டும் அவர் சொல்லியிருக்கிறாரு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளாரோட சரியானவை என்ன அப்படின்னா, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. இதெல்லாம் புதுசாக இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது, கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகனாலே போற்றுவீங்க நம்ம வள்ளலார் தான். புதுநெறி கண்ட புலவர் தான் அடிக்கடி கேட்குறாங்க, நம்ம ராமலிங்க அடிகளார் தான். அடுத்தது, கீழ்காணும் தொடர்களில் எந்த தொடர் வந்து சரியானதுன்னு கேட்குறாங்க. சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார் தான். சரிங்களா? சிலம்பு செல்வர்னா யாருப்பா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்தது ஓகேப்பா, இப்போ நம்ம கொஷின்ஸ் பார்த்தோம். எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணும். ஓகேங்களா? சரி, ஒரே ஒரு கொஷின்ஸ் மட்டும் கேட்குறேன். திருவருட்பால இருக்க தொகுதிகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாடல்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thanks for வாட்சிங். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்ப்பா.